ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் தொடங்க இருக்கு. இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகிலிருந்து இந்த செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான கலவையான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, முக்கியமாக இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விஷயம் உங்களுக்கு நடக்கும், என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கான விஷயங்களை எப்படி நம்ம பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தகுந்தாற்போல் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்குரிய இஷ்ட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. மேலும் நீங்கள் உங்கள் ராசி ரீதியாக முக்கியமாக அடிக்கடி போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் தான். ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமு நீங்கள் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியனை தரிசனம் செய்து வாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகள் அப்படிங்கிறது அந்த முருகப்பெருமான் கொடுப்பாரு. மேலும் உங்களுக்கு அந்த சுப்பிரமணியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனதார அந்த சுப்பிரமணியனை நினச்சிக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் உங்களுடைய இஷ்ட கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்களை அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம முழுசாக போய் மே மாதமானது மேசராசிக்கு என்னென்ன விதமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் 12 ராசியில் முதல் ராசியோ அதே மாதிரி தாங்க எல்லா விஷயத்துலையும் நம்பர் 1 இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதாவது அதே போலயே அவங்களுடைய செயல்லையும் அதிகமாக வேகம் காட்டுவாங்க. ஒரு சின்ன ஒரு அரை மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை அவங்க 10 நிமிஷத்தில் செஞ்சு கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அவ்வளவு அவசரமாக, அதாவது எதுக்கெடுத்தாலும் அவசரமாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வேகம் வேகமாக வேக வேகமாக எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அதில் ஒரு சின்ன தப்பை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுக்குற டைமை விட கொஞ்சம் கம்மி டைம்லேயே அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதே இவங்களுடைய சிறப்பான விஷயமா, அதாவது இந்த மேசராசிக்கு ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது.
முக்கியமாக இவங்கக்கிட்ட மைனஸான விஷயம் என்னென்னா ஏமாறுற விஷயம். யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மை இவங்களுக்கு இருக்கும். இவங்கக்கிட்ட 10 நிமிஷம் முன்ன பின்ன தெரியாதவங்க பேசினா கூட அவங்கக்கிட்ட நல்லா பழகிடுவாங்க. அதே இவங்களுக்கு ஒரு மைனஸாக அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையில் சந்தித்து வந்த எல்லா விஷயத்தையும் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட அப்படியே ஒப்பிச்சிருவாங்க. இதுவும் அவங்களுக்கு ஒரு மைனஸான விஷயம். இதை மற்றவங்க பயன்படுத்தி அவங்கள வந்து மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக போய் சொல்லி அவங்களுடைய இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. இப்படித்தான் மேசராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமே. இவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பேசி பழகுவாங்க. இவங்கக்கிட்ட பேசணும் அவங்கக்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு யாரையுமே பிரித்து வச்செல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று தான். அந்த மாதிரி தான் இவங்க மற்றவங்ககிட்ட இருப்பாங்க. இதே மாதிரி தான் நம்மளும் மற்றவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதாவது இவங்க யார்கிட்ட க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களும் இதே மாதிரி ஒரு மன கண்ணோட்டத்தோடு இருக்கணும் அப்படின்னு இவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்களை தப்பாக தான் மற்றவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க. இவங்க கிட்ட என்ன தான் சிரித்து பேசி பழகுனாலுமே மற்றவங்க கிட்ட போய் அவங்க தப்பு அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு குறைய மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் பாவம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் தெரியவே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், மேசராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏமாளியான ராசி அப்படின்னு. மேலும் இவங்களுக்கு வந்து இந்த மே மாதம் என்னென்ன விதமான பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நவ கிரகங்களில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் உச்சம் அல்லது நீச்சம் பெறுவது வழக்கமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த 1ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி வந்து உங்களுக்கு தொடங்கினாலும் கூட சூரியனின் அமைப்பால் மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். மேலும் அதில் இருந்து நிவாரணமும் கிடைக்கும். இந்த காலத்தில் அன்புக்குரியவர்களோடு உறவு வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கடின உழைப்பிற்கான நற்பலன்களை பெற முடியும். வேலை, தொழில் போன்றவற்றில் சாதகமான சூழலும் கடினமான உழைப்புகளை எளிதாக செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் உடல் பலமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் அதாவது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது பொதுவான பலன்களையே, அதாவது கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்த கலவை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மே மாதம் கொடுக்க போகுதுங்க. மேலும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் அதிபதியை கடந்த மாதங்கள் போலவே இந்த மாதம் முழுவதுமே 12வது வீட்டில் இருக்கார். இதனால் சனி இருந்த இடம் பொதுவாகவே நல்லதாக கருதப்படாது. இருப்பினும் கூட சனி அவர்களின் பிறந்த இடத்தை விட்டு வேலை செய்பவர்களுக்கு அவ்வப்பொழுது சில நல்ல பலன்கள் தரக்கூடும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் பெறலாம். அதனால் பொதுவாக இந்த மாதம் சனி பகவான் குரு ராசியில் இருப்பதால் சில சமயங்களில் சாதகமான பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது சராசரி பலன்களை கொடுக்கும். இருப்பினும் கூட வணிக பயனாட்களுக்கு வெற்றிகரமான வணிக பயணங்கள் இருக்கும். கல்வி கண்ணோட்டத்தில் மே மாதம் பொறுத்த வரைக்கும் பொதுவாக சராசரி முடிவுகளை விட சிறந்ததாக தெரிகிறது. உங்களுடைய ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் உச்சம் நிலையில் இருப்பார். மேலும் முதல் வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதல்ல என்றாலும் கூட ஐந்தாவது வீட்டின் அதிபதியின் உச்சம் அறிவாற்றலை அதிகரிக்க உதவுவார். அதனால் படிப்பில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. கல்வி கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் அப்படிங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு சிறந்ததாக இருக்க போகுது. ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இருப்பினும் கூட அலட்சியமாக இருந்தால் முடிவுகள் கலவையாக உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு இந்த மே மாதமானது தொடக்க கல்வி பெறும் மாணவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது சிறந்த முடிவுகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை. மேலும் உங்களுடைய இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் கடைசி நாள் வரை உச்ச நிலையில் இருப்பார். இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் முதல் பகுதியில் குரு பகவான் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் உடன் பிறந்தவர்களோடான உறவுகள் கலவையாக இருக்கும். இடையில சில ஏற்றத்தாழ்வுகளை காண முடியும். காதல் விவகாரங்களை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் அதிபதியான சூரியன் மாதம் முழுவதும் முதல் பாதியில் உச்ச நிலையில் இருப்பதால் குறைந்த அன்பு கொண்டவர்கள் நல்ல பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஏழாவது வீட்டின் அதிபதி இந்த மாதம் உச்ச நிலையில் இருக்கிறாரு. அத்தகைய சூழ்நிலையில் ஏழாம் வீட்டின் அதிபதியிடம் இருந்து கலவையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அதாவது உறவுகள் இணக்கமாக ஏற்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலுமே வேலையின் பிஸி அல்லது வேறு சில காரணங்களால் சிறிது தூரம் இருக்கக்கூடும். மேலும் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின், அதாவது லாபத்தோடு செலவுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு வருதோ அந்த அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காத பொழுதில் இப்போ அந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் வரக்கூடும். தங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். இன்னும் சிலருக்கு பணிகளில் காரிய தடைகள், கால தாமதங்கள் வரப்போகுது.
அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்கள், உயர்வுகள் போன்றவை கிடைக்கப்பெற்று ரொம்பவே இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் உள்ளவர்களோடு விரும்பிய பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக பார்த்துக்குவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மேசராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வரும். நன்றி.